கெம்ப்ளாஸ்ட் ஆலை விரிவாக்கத்திற்கான இந்த கருத்து கேட்பு கூட்டத்திற்கு இன்றைக்கி அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதற்கான இது வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நிலைப்பாடு வந்து இந்த க கூட்டமே முதல்ல நடத்தக்கூடாது அப்படின்றது தான். ஏன் ஒரு கம்பெனி வர்றதுக்கு கூட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறோன்னா, ஒரு க கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கடலூரில் சிப்காட் ஆரம்பித்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் கடலூர் பகுதியில் இருக்க ஆரம்பிச்சிருக்க சிப்காட்டில் இருக்கிற நிறுவனங்கள் அனைத்துமே ரெட் ஜோன் கேட்டகரியில் வரக்கூடியது தான். இதனால் தொடர்ந்து இந்த ஐம்பத்தாறு ஆண்டு காலத்தில் இந்த மக்கள் கடுமையான பாதிப்பு கண் அனுபவிச்சிருக்காங்க. அதனால் என்ன சொல்லிலான துயர் துயரத்தை அடைஞ்சிருக்கும். உடல் உபாதைகள் ஆரம்பித்து கடல் கடல் எங்களுடைய தண்ணி மா மாசம் ஏற்பட்டு போச்சு, காற்று மாசு ஏற்பட்டு போச்சு. சாதாரணமாக இன்றைக்கி வாழக்கூடும் தகுதியற்ற ஒரு இடமா கடலூர் சிப்காட் இருக்குது. இந்த நிலையில் திரும்ப சிப்காடுங்கிற ஒரு கம்பெனி நிறுவனத்துக்குள்ளால விரிவாக்கம், கெம்ப்ளாஸுங்கிற ஒரு கம்பெனி விரிவாக்கம் கொண்டு வராங்க. ஏற்கனவே ஆறு லட்சம் டன்னு உற்பத்தி செய்யக்கூடிய நேரங்களில் பதினோரு புகைப்போக்கியின் வழியாக வெளியேற்றப்படுகிற கடுமையான பாதிப்பு உள்ளாக்கக்கூடிய சில நச்சு கலந்த பொருட்கள் வந்து sulphur dioxide, nitrous oxide, carbon monoxide, hydrogen chloride, hydro கார்பன்கள், ethylene மற்றும் விசிஎம் போன்ற இந்த பொருட்கள் இந்த நச்சு வெளியேறதால கடுமையான பாதிப்பு எங்கள் மக்களுக்கு ஏற்படுது. உயிர் உயிர் மட்டும்தான் இருக்குது. இதையும் இன்னும் கொஞ்சம் ஆரம்பிச்சிங்கன்னா கூட சீக்கிரம் அங்கே போகிறவங்க நடந்து ரோட்டில் போகும்போது ஊந்து சாகிற நிலமை தான் ஏற்படும். அதனால தான் இதை நாங்கள் எதுக்குறோம். இப்போ வந்து இதை வந்து கடல்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு பைப் லைன் அமைச்சு அங்கேருந்து ஒரு கெமிக்கலை கடல் வழியாக கொண்டுட்டு வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரணும். அந்த கெமிக்கலோட தன்மை வந்து எளிதில் தீப்பற்றக்கூடியது. அதனுடைய காற்றில் பரவுச்சுன்னா அதோட இது வந்து வீரியம் அதிகமாகி மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. இப்போ ஏற்கனவே ரெட் ஜோனில் இருக்கிற ஒரு கேட்டகரியில், அதுவும் இந்த சிப்காட் பகுதியில் நாங்கள் வசிக்கவே முடியலன்னு தொடர்ந்து காலங்காலமாக இங்கே இருக்கிற ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவங்களாக இருக்கலாம், இருக்கிற பொதுமக்களாக இருக்கலாம், இப்போ மக்கள் நலன் விரும்ப கூட யாராக இருந்தாலும் அப்பப்போ கட கடலூரில் ஏற்படுற விபத்துகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், மக்கள் ஒரு எங்களுடைய பெரிய அளவிலான கோரிக்கைகளை கிராம மக்களோடு சேர்ந்து நாங்கள் தொடர்ந்து நடத்தி அதன் மூலமாகவே இந்த மக்கள் கடுமையான வழக்குகள்லாம் சந்தித்து நின்று நின்றுட்டு இருக்கோம். திரும்ப இந்த க இந்த நேரத்தில் இந்த கம்பெனியோடைய விரிவாக்கம் என்பது எங்களை குழி தோண்டி புதைக்கிற ஒரு செயல், இந்த மாவட்ட மக்களை குழி தோண்டி புதைக்கிற ஒரு செயல் செயல் தான்.
இயற்கை பெருஞ்சீற்றம் இயற்கை பெருஞ்சீற்றம் அடிக்கடிக்கு வருது.
அதனால்
இதனால் கம்பெனி இருந்தால் பெரும் உயிர் சேதத்தை உண்டு பண்ணிடும்.
அதனால் வந்து அதனால் வந்து இப்போ இப்படி இருக்கிற நேரத்தில் இப்போ வந்து இந்த மாவட்டம் வந்து இயற்கை இயற்கை பேரிடர் மாவட்டமாக அறிவிக்க சொல்லி ஏற்கனவே இங்கே இருக்கிற மக்களால் அரசியல் கட்சிகளால் கோரிக்கை விடுவிக்கப்பட்டு அதை நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்கே புயல் அடித்தாலும் கடலூர் தான், வெள்ளம் வந்தால் கடலூர் தான், உங்களுக்கு தெரியாமல் இல்லை, சுனாமி வந்தால் கடலூர் தான். அப்போ அப்படிப்பட்ட இருக்கிற ஒரு ஊரில் இங்கே இது மாதிரி ஒரு நச்சுத்தன்மை உள்ள கம்பெனியை இன்னமும் நீங்கள் விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே போய் இந்த மக்களை இந்த மாதிரி அழிச்சா அது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறதா இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்தக்கூடாதுங்கிறது எங்கள் நிலைப்பாடு. அதோட இந்த பைப் லைன் வர்றது இந்த கம்பெனி இருக்கிற இடத்துலேருந்து ஒரு எழுபது மீட்டர் தூரத்தில் தான் அந்த உப்பனாறு இருக்குது. அந்த உப்பனாரை கிராஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது மீட்டர் முந்நூற்றி எண்பத்தி நாலு மீட்டர் கிட்ட தூரத்தில் ஒரு பாலம் அமைத்து அந்த பைப் லைன் எடுத்துகிட்டு வரோன்றாங்க. ஏற்கனவே அண்ணா இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ஒரு ஒரு இதில் வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தேசிய சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து அந்த இந்த நம்மளுடைய இந்த கடற்பகுதியிலேருந்து இந்த ஆற்று பகுதியில் வர்றது வெள்ளம் அதிக வெள்ள அபாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு அறிவிக்கை கொடுத்துருக்காங்க. அதோடு இல்லாமல் ஒவ்வொரு முறையும் நம்ம நேஷ்னல் இன்ஸ்டியூட்ஸு, அதே மாதிரி இப்போ இருக்கிற இந்த நீரி, இப்போ நம்மளுடைய பொல்யூஷன் போர்டில் அறிவிச்சிருக்கிற
இல்லை, அதை பார்த்து சொல்ல வேணாம். நீங்கள் அப்படியே சிம்பிளாக சொல்லுங்கள்.
அப்படியே சொல்லுண்ணா,
ஆ
அவ்வளோ நேரம்லாம் போட மாட்டாங்க.
அவ்வளோ பண்றேன்னு சொல்லிட்டீங்க.
ஆ அதனால் தேசிய பரு பசுமை தீர்ப்பாயம் அப்படின்னு வந்து இப்படி இருக்கிற எல்லாமே இதை வந்து தெளிவாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ பாதிப்பு இந்த மக்களுக்கு இருக்குன்னு. அப்புறம் திரும்ப திரும்ப அதை நடத்தணும், கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகம் எதனை நோக்கி கொண்டுட்டு போகுதுன்னு தெரியல. அதோடு இல்லாமல் இந்த இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்புள்ளான கரு கம்பெனிக்கு கருத்து கேட்பு கூட்டம் வைக்கிறாங்க. அந்த கருத்து கேட்பு கூட்டமும் அந்த எந்த இடம் எந்த பகுதி மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அந்த பகுதி மக்களை சார்ந்த இடத்துல நடத்தலை. அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் தள்ளி அந்த மக்களை ஒதுக்கணுங்கிற எண்ணத்தில் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. அந்த மக்கள் இங்கே வர முடியாது. அப்படியே மீறி இந்த மாதிரி இருக்கவங்களை வந்தால் அவங்கள சமாளிக்கக்கூடிய அளவில் நிர்வாகமே ஒரு சில பேரை தயார் பண்ணி வெளியூர்லேருந்து ஆட்களை இட்டாந்து வச்சு எதிர்கோஷம் போட வைக்கிறாங்க. அதனால் இந்த நிர்வாகம் வந்து கலெக்டர் தலைமையில் அந்த எல்லையில் இந்த மக்களுடைய கருத்தை கேட்கணுங்கிறது உங்களுடைய கம்பெனி நடத்தணுங்கிறோடைய இது இருந்ததுன்னா அது மாதிரி நடத்துங்க. அப்படியும் இல்லைன்னா இது எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்கள் சொல்கிறதே கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு? இது எது தெரியாத விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அறிவிக்கிறது தானே, உங்களுடைய பொல்யூஷன் போர்டு சொல்கிறது தானே, அதுலேருந்து வர ரிப்போர்ட்டை தானே நாங்களும் சொல்கிறோம். அதை தானே பூ உலகின் நண்பர்கள் அறிக்கையாக கொடுத்துருக்காங்க, தலைவர் வேல்முருகன் அறிக்கையாக கொடுத்துருக்காங்க, இன்னும் கட்சி தலைவர்களும் அறிக்கையாக கொடுத்துருக்காங்க. அதை ஏன் திருப்பியும் நீங்கள் ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும்? இதுவே உங்களுடைய செய்தியாக எடுத்துக்கிட்டு இந்த கூட்டத்தை ரத்து பண்ணணும், இந்த விரிவாக்கத்தையும் ரத்து பண்ணணும்னு இந்த மக் ஊர் மக்களின் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கிற தமிழக வச்சு வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இன்றைக்கு வண்ணாரப்பேட்டை லோகமால் திருமண மண்டபத்தில் கெம்ப்ளாஸ்ட் எக்ஸ்டென்ஷன் விரிவாக்கம் சம்பந்தமாக பொதுமக்களிடம் கருத்து கேட்கப்பட்டது. இன்றைக்கு அந்த கம்பெனி விரிவாக்கத்திற்கு அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா என்ற இரண்டு கருத்து தான். ஆனால் எங்களை பொறுத்த மட்டில் புதிதாக சிப்காட் இடம் எடுப்பதாக தமிழக அரசு சொல்லக்கூடிய இடத்துல கெம்ப்ளாஸ்ட் அமைகிறதா, இல்லை அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த இடத்துல கெம்ப்ளாஸ்ட் விரிவாக்கம் அமைகிறதா என்பதை நாங்கள் கேள்வி எழுப்புகின்ற நேரத்தில் ஆளும் அரசாங்கத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சில கும்பல் அங்கே சிப்காட் என்ற போர்வையில் நிலத்தை கையகப்படுத்தி ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய செய்ய செய்வதற்கு காத்து கிடக்கின்ற ஒரு கும்பலுக்கு ஆதரவாக இருக்கின்ற மற்றொரு கும்பல் அங்கே வந்து பொதுமக்களின் கருத்துக்களை பதிய விடாமல் ஒரு சில கருத்துக்களை பதிய வைத்து அந்த கம்பெனிக்கு சுற்று இருக்கிற கிராம மக்களின் கருத்துக்களை அங்கே பதிவு செய்கின்ற போது இன்றைக்கு சற்று கூச்சல் குழப்பம் வந்திருக்கிறது. நான் கெம்ப்ளாஸ்ட் அதிகாரிகளும் டிஆர்ஓயும் தொடர்பு கொண்டு புதிதாக சிப்காட் எடுக்கிற இடத்துல அந்த கெம்ப்ளாஸ்ட் அமைகிறதா என்று கேட்டபோது புதிதாக எடுக்கிற இடத்துல நாங்கள் கெம்ப்ளாஸ்ட் அமைக்கவில்லை என்று என்னிடம் சொன்னார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் சிப்காட் சிப்காட் விரிவாக்கத்திற்கு ஒரு கைப்பிடி மண்ணை கூட, ஒரு சென்ட் இடத்தை கூட கண்டிப்பாக எடுக்க விடமாட்டோம். அது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு. சிப்காட் விரிவாக்கத்துக்காக பிஆர்ஜி பவர் கம்பெனிக்காக ஏற்கனவே எழுநூறு ஏக்கர் எடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு மேலும் நானூறு ஏக்கரை எடுத்து தனியார் துறைமுகத்திற்கு விற்பதாக தமிழக அரசாங்கம் முயற்சிக்கிறது. அவர்களுடைய முயற்சி ஒருபோதும் வெற்றி பெறாது. அங்கே நொச்சிக்காடு, தியாகவல்லி, திருச்சோபுரம், குடியாடு பஞ்சாயத்தை சார்ந்த எந்த இடத்திலையும் ஒரு பிடி மண்ணை நாங்கள் எடுக்க விடமாட்டோம். ஆனால் அந்த சிப்காட் பகுதியில் ஏற்கனவே கெம்ப்ளாஸ் அமைக்கின்ற போது பாட்டாளி மக்கள் கட்சி வைத்த கோரிக்கையை ஏற்று நிலத்தடி நீரை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்று சொன்னார்கள். இன்று வரையில் அந்த நிலத்தடி நீரை பயன்படுத்தவில்லை. கழிவை அப்புறப்படுத்துவதற்கு நீ தனியாக பதி பைப்பை பதிக்க வேண்டும் என்று சொன்னோம். அது பிரகாரம் பதித்து கழிவை அப்புறப்படுத்துவதில் அவர்கள் கடலுக்கு சென்று அப்புறப்படுத்தினார்கள். ஆகவே இப்போ இருக்கிற விரிவாக்கம் ஒரு சின்ன விரிவாக்கம் என்று தான் நான் அறிகின்றேன். அந்த விரிவாக்கத்தால் எங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. அந்த விரிவாக்கம் வரலாம். அதே நேரத்தில் பாதிக்கின்ற எங்கள் பகுதியில் சேர்ந்த படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தர வேண்டும். நாங்கள் உழைக்கின்றோம், விவசாயம் செய்கின்றோம், விவசாயம் செய்து கூலி வேலை செய்து பிழைக்கின்றோம். ஆனால் எங்கிருந்தோ வந்து அங்கே வேலை செய்து கொண்டு என்ன திறமை எங்களிடம் இல்லை, என்ன படிப்பு உங்களுக்கு வேண்டும், அந்த பகுதியை சார்ந்த கிராம மக்கள் தயாராக கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். என்ன படிப்பு வேணும், உங்களுக்கு என்ன கல்வி தகுதி வேணும் என்று நீங்கள் சொன்னால் அதற்கான தகுதியான மகளிரையோ இளைஞர்களையோ நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த கெம்ப்ளாஸ்ட் விரிவாக்கம் வரலாம், அதனால் எங்கள் பகுதிக்கு ஒன்றுமில்லை. வேலைவாய்ப்பு தர வேண்டும். வேலைவாய்ப்பு உள்ளூர் கிராம மக்களுக்கு வேலைவாய்ப்பை நீங்கள் அதிகரிப்படுத்த வேண்டும். சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவிலே நீங்கள் அதை நடத்த வேண்டும். மேலும் மாவட்ட நிர்வாகத்தை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், சிப்காட்டில் எந்தவித மக்கள் கருத்து கேட்பும் கேட்காமல் பல கம்பெனிகள் இயங்குகின்றன. சுற்றுச்சூழலை பாதிக்கின்ற கம்பெனிகள் இயங்குகின்றன. நிலத்தடி நீரை எடுத்து பயன்படுத்துகின்ற நிறைய தொழிற்சாலை இருக்கின்றன. எங்களை பொறுத்தவரையில் நிலத்தடி நீரை பயன்படுத்தக்கூடாது, கழிவை சரியான முறையிலே அப்புறப்படுத்த வேண்டும், படித்த என் தம்பிமார்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும். இந்த கெம்ப்ளாஸ் வரக்கூடாதுன்னு பல வழக்கெல்லாம் வாங்கினோம். ஆனால் வழக்கு வாங்கினாலும் கூட விரிவாக்கத்தின் மூலமாக வேலை வாய்ப்பு வேண்டும், நிலத்தடி நீரை பயன்படுத்தக்கூடாது, கழிவை அப்புறப்படுத்துவதில் தனியாக கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.